இடங்களெல்லாம் நல்லா முறிச்சு விட்டுருந்தேன். இது உள் பக்கம் எல்லாம் முறிச்சு தள்ளி விட்டுருந்தா இந்த
மரத்திலே நான்
இங்கே பாருங்கோ, புயலின் தாண்டவம். அநியாயம் பாருங்க, எல்லாம் முறிச்சு விடுது. இங்கே பாருங்க, இது புதுசாக வச்ச வாழை உண்மையிலே அநியாயம் பாருங்க. இது முதல் தேரம் இந்த இடம் வச்சு திரும்பி ரெண்டாம் தேரம் மழை வராண்டு வச்சு எல்லாம் முடிச்சு விட்டு பிஞ்சு பூ கொத்தி. இங்கே பாருங்க, பழத்தெல்லாம் தூங்குது. சே, இந்த பழத்தை சாப்பிடு பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு தரம் கவனிப்பார் இல்லை. கொழும்புல கிலோ என்ன விலை? நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, ஏண்டா சந்தையில் கொடுக்க முடியாது நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லாம் ஒட்டுமொத்த வாழையும் முறிச்சு விட்டான் பாருங்க, பிஞ்சு ஒட்டுமொத்த வாழையும் முறிச்சு விட்டால் யார் கொண்டே கொடுக்குறது? நல்லா இருக்கு பாருங்க, நல்லா மத அழிச்சு நல்லா வச்சுருந்த வாழை அப்படியே போயிட்டு போங்க. இயற்கையின் தாண்டவம். ஆறுதான் விட்டு வச்சு அறம் உர்றம் என்னவெல்லாம் செய்கிறோம், ஆனால் இயற்கையோட மோத முடியாது. நல்லா இருக்குது, ரெண்டு பழம் சாப்பிடுவோம், வந்து வெட்டி கொண்டு போவோம். தக்காளியை பாருங்க, நல்லா வேது அப்படியே காய்ச்சி கொஞ்சமாக இருக்குது, நோய் வாய்ப்பட்டு போயிருக்கு. பாருங்க, மீண்டும் பயிர் செய்ய ஆரம்பிச்சிடணும். மழை தாமதிச்சு போட்டுது. இந்த தோட்டத்தை பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கம் அந்த கொஞ்சம் ஒதுக்கண்டபடியாக இது பப்பாளி எதை போட்டு பழம் கிடந்து ஈடுபடுது பாருங்க. நல்ல பழம், இதையும் கொண்டு பிடுங்குவோம். அப்பா இது டேமேஜ் கொண்டு பிடுங்குவோம். ரைட், இது பாருங்க, பழங்கள் இருக்குது, முடிச்சு போட்டுது. இங்கே வாழையை பாருங்க, திவாப்பு ஏழை இந்த விளையாட்டுங்க. அடுத்த வாழையை வாங்க பாருங்க, அது அப்படியே சரி. அந்த பழத்தை எடுத்து பாருங்க, அப்படியே சரி. இங்கே பாருங்க, இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே இருந்த வாழை அப்படியே சரி வெளிதானே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த வாழையை பொறுத்தவரை ஒரு சின்ன சும்மா நார்மலாகவே சாதாரணமாக காற்றடிச்சாலே உடைச்சி போடும். அது கொஞ்சம் அந்த பலம் இல்லாதானே தாக்கம் கொஞ்சம் மரம் பாருங்க. அப்படியே விட வேண்டியான். இனி இந்த சின்ன குட்டிகள் தான் ஒரு எவ்வளோ காலம் கட்டி காத்து பராமரித்து அந்த பயிர் வீடு சொத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு புயல் காற்று வந்து அடிச்சிட்டு போயிடும். ஒரு நொடி பொழுதில் அழிச்சிட்டு போயிடும். இயற்கையின் சீற்றம், இயற்கையின் சீற்றம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இயற்கைக்கு ஈடு கொடுக்க யாராலையும் முடியாது, எந்த வல்லரசாலையும் முடியாது. போங்க, சுனாமி வந்தது பாருங்க அப்படின்னு எதிர்பாராமல் அடி அடிக்கிறது பாருங்க. இந்த மக்கள் இனி இந்த விவசாயம் செய்தவர் எப்படி வேறு முன்னேற முடியும்? இதை நம்பி ஒரு குடும்பம் படிப்படியாக காற்று வரும், மழை வரும். இங்கே பாருங்க, இது கந்தையான என்ற மருமன்ற ரவின்ற மச்சாண்ட வாழை போச்சு, அப்படியே போட்டு. இங்க பாருங்க, போன காற்று ஓரளவுக்கு போன முறை அடித்த காற்று பெருசாக தாண்டே இந்த முறை ஒதுக்கி விடுது. அப்படியே பாருங்க, வேர்ல்லையும் அந்த கிடாயை வெட்டி விடுற மாதிரி இருக்கு. எப்பா முயற்சி இல்லை போங்க, அழிவண்டா அழிவு தான். முழுக்க முறிச்சு போட்டுதான். இதில் பாருங்க 190% போட்டுது. 10 வீதம் சின்ன குட்டிகள் நிற்கிது. புளியோனைக்கு அத்தனையும் போயிட்டு. எப்படி ஒரு பார்த்தா பெரிய பரிதாபமாக இருக்கலாம் அந்த புலிகள். அப்பா புத்தியோடு எல்லாம் அப்படி எல்லாம் வெட்டி போட்டா, கடனெல்லாம் வெட்டி துண்டு துண்டாக்கி போட்டார் எல்லாம். நல்ல வெயில் அடிக்குது. ஸோ நாளைக்கு நாலண்டே மழை அடிச்சுன்னா பாருங்கோ, அடித்த புயல், இந்த காத்தால் ஏற்பட்ட சேதத்தை பாருங்க. இது நட்டு இப்போ அதை காய்த்து இந்த பாருங்க, நான் நினைக்கிறேன் ஒரு முறை பிடுங்கினமோ தெரியல, பழம் பிடுங்கினா தெரியல. அதுக்கிடையில் வந்து எல்லாம் தீர்த்து விட்டு போடுது பாருங்க. அவ்வளோ எவ்வளோ இங்கே பாருங்க, காயில பாருங்க. வாழை என்று சொன்னாலும் சில குட்டி வரும். அந்த குட்டியை வெட்டி பராமரித்து பண்ணலாம். இது அவ்வளோதான், முறிஞ்சு போனால் முறிஞ்சிடும். இதில் கட்டு வச்சு காய்க்காது. இது வந்து பலாலி கிழக்கு விளாத்தியடி தோட்டம் வந்து இவர் குமார் செய்கிறார். இதில் கொஞ்சம் இந்த காயில்லாத கண்டு கொஞ்சம் தப்பி இருக்குது, மற்ற எல்லாம் போச்சு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பெரும் இழப்பு, சொல்லி வேலை இல்லை. ஒரு கிலோ என்ன விலை போகுது கொழம்புல பாருங்க. கிலோ விலை 250 300 ரூபா போகும் ஒரு கிலோ. யோசிச்சு பாருங்க. ஈடு கொடுக்க முடியாத இழப்புகள். இதுதான் விவசாயிகள். இப்போ அடித்த காற்றுக்கு இந்த அடித்த புயல் மழை எல்லாத்தையும் சேர்த்து வந்து எல்லாம் சேர்ந்து வந்து அடிச்சு விடுது பாருங்க. நிலைமையை பாருங்க. உண்மையில் இது பலந்தர உழைக்கிட்டு இருந்தால் எவ்வளோ காசு வரும் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு இது காய்க்க வலிக்கிட்டு குறிப்பிட்ட கால் தான். எனக்கு ஒரு முறை ரெண்டு முறை புரிஞ்சினமோ தெரியல. இங்கே பாருங்க, காயோட அப்படி இருக்கு. இதே மாதிரி வாழை எல்லாம் அழிச்சு போட்டு.
இப்படி தோட்டம் அந்த விவசாயம் செய்தவருக்கு அந்த மரம் இப்படி பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி இவ்வளோ சின்ன கண்டா கொண்டு வர்றது வந்து பராமரித்து பசலை போட்டு போட்டு ஒரு மணித்தியாலம் இருக்கும். ஒரு எனக்கு ஒரு 15 நிமிஷத்தில் காலியாகி போயிடுச்சு. 15 நிமிஷம் 10 நிமிஷம் தெரியாது காலியாக போய் போய் திரும்ப நீங்கள் புதுசாக விவசாயம் செய்கிறதுக்கு வேறு வயிறு வெங்காயங்கள் வைக்கலாம் செய்கிறோம் பாருங்க. விவசாய பூமி உண்மையிலே பலாலி கிழக்கண்டு சொன்னால் பொதுவாக பலாலி பலாலி என்றாலே விவசாய பூமி தான். பலாலி எந்த பக்கத்தில் இருந்தாலும் விவசாய பூமி தான். பலாலியில் என்ன பயிர் வச்சாலும் வருமன்றதுக்கு பாருங்கள், பப்பாசியும் பயிர் என்ன பயிர் வச்சாலும் வரும். பலாலி ஒரு விவசாய பூமி. இந்த யுத்தத்தினால் வெளிக்கிட்டு இடம்பெயர்ந்து மீண்டும் வந்து இது 2016ஆம் ஆண்டு இந்த காணி விட்டது. விட்டு எல்லாம் பத்து இருந்து மரங்கள் எல்லாம் துப்புரவு பண்ணி இதான செலவழித்து துப்புரவு பண்ணி தோட்டங்கள் செய்கிறது. இப்படி இப்படி ஒவ்வொரு முறையும் இயற்கை அழிவு, அது செயற்கை அழிவினால் விட்டு போனோம். கிட்டத்தட்ட 35 வருஷம் 30 வருஷம். அதுக்கு பிற்பாடு இங்கே இப்படி விவசாயம் செய்து கொண்டு வர இயற்கை தாண்டம் ஆடிக்கிட்டு போகுது. என்ன செய்ய பாருங்க. முட்டு முழுதாக முடிச்சு போடுது காய். இங்கே இல்லை எப்படி இந்த காய் இவ்வளோ காய் இருக்கு பாருங்க. இப்போ இந்த வாழையை பாருங்க, இது முறிச்சு போட்டுது. ஆனால் ஓரளவு கொஞ்சம் தப்பி இருக்கு பாருங்க. காரணம் வேண்டாம் வந்து இங்கே அந்த ஒதுக்கு வீடுகள் இருந்தபடி தென்னை மரம் இருந்தபடியாக தப்பிடுச்சு. ரத்தின சிங்கம் உள்ளுக்கெல்லாம் முறிச்சு போடுங்க, உள்ளுக்கெல்லாம் முறிச்சு போச்சு. இது கொஞ்சம் அதான் முற்று முழுதாண்டு இல்லை, கொஞ்சம் இந்த வீடுகள் இருந்தபடி வீடு மகள மரங்கள் இருந்தபடியாக தப்பிடும். மற்ற இடங்களெல்லாம் நல்லா முடிச்சிருந்தேன். இது உள்பக்கம் எல்லாம் முடிச்சிட்டு இந்த
மரத்திலே நாங்கள் தெரியுமா? பழத்தை நான் தின்று
யார் இதோ என்ன ஏன் பாரம் இல்லை, ஆசை விடுவதில்லை. தோட்டம் செய்கிறது அவருக்கு வயசு போடுறது விடுறாரு இல்லை, ஆசை விடுவதில்லை. பாருங்க இல்லை எப்படி எல்லாம் கிடக்கு பாருங்க. நல்லா எல்லாம் செலவழிச்சு நல்லா செலவழிச்சு அவர் செலவழிச்சு எல்லாம் கட்டி நல்லா 50,000க்கிட்ட செலவழித்து நல்லா எல்லாம் கொண்டு வந்து அதுக்கு இடையில காற்றை முடிச்சு விடுது பாருங்க. எத்தனை குழியெல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த வேறு எல்லாம் குலை குலையாக முடிச்சு பெரிய பெரிய குலோடக்கு. சு அவ்வளோ அழுகி பாருங்க. அப்படியே உள்ளுக்கு நல்லா முடிச்சு இங்கே உள்ளுக்கு எல்லாம் முடிச்சு கிடக்கு. அந்த முன்பக்கம் தெரியல. இங்கே பாருங்க, திரு ரத்னசிங்கம் அவருக்கு இயலாது, ஆசை விடுது இல்லை பாருங்க. எல்லாம் வட்டி அப்பா இங்கே பாருங்க, எல்லாம் சரி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன இந்த முன்பக்கம் தான் சரி, இங்கே எல்லாம் பின்னால் வந்து அடிச்சு விடுது. ஏன்னா இந்த பக்கம் வெளி இந்த பக்கத்தில் சுற்றி விடுது, காற்று வந்து சுற்றி போடுது. அழிவு தான், இயற்கை அழிவு. யாரு சொல்கிறது? ஆடே அப்பா இங்கே வைத்து நான் புலிகள் முறிச்சு கிடக்கு. இங்க பாருங்க, வாழைப்பழம் எல்லாம் இதெல்லாம் பெரிய குலை. உண்மையில எல்லாம் பெரிய குலை. என்ன இனி இவ்வளோ காது வேணும் இதை வெட்டி அகற்றுறதுக்கெல்லாம். இல்லையா பாருங்க, எல்லாம் உண்மையில பெரிய பழுத்து அப்படி வேறு கிடக்கு பாருங்க. என்ன கடையில் கொடுக்குற எல்லா இடம் ஒத்த மொத்தமாக எல்லாம் முடிச்ச உடனே எல்லா கடைக்காரும் கொண்டு வருவீங்க. நான் இப்போ யாரு கொடுக்குறது? இங்கே பாருங்க. இதானங்கடை ரோட்.